சர்க்கரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி முக்கியமான விஷயம் உப்பு. சர்க்கரையை பத்தி நமக்கு தெரியும். சர்க்கரை வந்து இப்போ ஓரளவுக்கு மனசுல பட ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளை சர்க்கரை வேண்டாம், நாட்டு வெல்லம் வேணும், பனை வெல்லம் வேணும்னு தேட ஆரம்பிச்சிட்டோம். சத்தம் இல்லாமல் அத்தனை உணவுகளையும் உப்பு போகுது. உப்புனா கடல் உப்பு இல்ல, அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான ரசாயன உப்புக்கள். Potassium nitrate, sodium nitrate, monosodium glutamate, sodium benzoate, பல்வேறு உப்புக்கள் போகுது. ஏன் சோத்துல போடுற உப்பே வந்து நம்ம சாப்பிடுற உப்பு கிடையாது. நம்மெல்லாம் சின்ன பிள்ளையில ஊர்ல இருக்கும்போது உப்பு உப்பே அப்படின்னு சொல்லி ஒரு தாத்தா வித்துட்டு வருவார் வண்டியில வச்சு. எங்க அம்மா ஒரு நாளியை கொடுத்து போய் வாங்கிட்டு வாமாங்க. அந்த படின்னு சொல்லுவோம் நாளி, அந்த படியை வச்சு அந்த உப்பை அளந்து வீட்டுல கொண்டு வந்து ஒரு மண்சாடியில போட்டு வைப்போம். ஏன்னா சூழல் இன்னைக்கு கிடையாது. ஏன்னா அப்படி விற்கவே முடியாது. கடலிலிருந்து உப்பளத்திலிருந்து வந்த உப்பை நேரடியாக மனிதனுக்கு கொடுக்க கூடாது என்று சட்டமே வந்துருச்சு. காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அயோடின் குறைவு நிறைய இருக்கு இந்த ஊர்ல, இந்த அயோடினை வந்து உப்புல சேர்த்து தான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நேஷனல் அயோடின் பாலிசியை கொண்டு வந்துட்டாங்க. விளைவு என்னாச்சு? ஒட்டுமொத்த உப்பளங்களும் நேரடியாக உப்பை வந்து பெரிய நிறுவனங்களுக்கு கொடுக்க, அவர்கள் அதுல உப்புல வந்து திரும்ப பல ப்ராசஸ் பண்ணி அதில் அயோடினை இனாக்குலேட் பண்ணி iodised salt தான் நமக்கு உப்பு என்று வழங்கப்படுகிறது. நன்றாக ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். 1980களில் இந்த விஷயம் நடந்துச்சு. அப்போ அயோடினை உப்பில் சேர்த்து எல்லோருக்கும் உப்புல அயோடின் வந்தா தைராய்டு ஏகத்துக்கு குறைஞ்சிருக்கணும். ஆனா விளைவு என்ன தெரியுமா? தைராய்டு எக்கச்சக்கமா கூடி இருக்கு இன்னைக்கு. என்ன நடந்துச்சு? ஏன் தைராய்டு வந்து கூடுச்சுன்னு பார்த்தா, சென்னை மருத்துவக் கல்லூரியில் இருக்க பேராசிரியர், எண்டோகிரைனாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பேராசிரியர் சொல்றாரு, இந்த அயோடைஸ்டு சால்ட்டை தேவைக்கு அதிகமா அயோடினை சாப்பிட்டு சாப்பிட்டு வேலை செய்யற தைராய்டு கிளாண்டு வேலை செய்யாமல் போச்சு. அப்ப எது எவ்வளவு தூரம் ஒரு வணிகம் ஒரு ஒட்டுமொத்த மக்களின் நலத்தை சூறையாடுகிறது என்று யோசிச்சு பாருங்க. அப்ப நமக்கு உப்பு வேணும்னா பாறை உப்போ இந்து உப்போ இல்ல நேரடியாக உப்பளத்தில் நாம் எடுத்துக்கொள்ள முடியுமோ அந்த உப்பை பயன்படுத்துங்க. அதுக்கெல்லாம் எங்க சார் போறதுன்னு நினைச்சா, ஒருவேளை அயோடின் salt தான் கிடைக்குதுன்னா அந்த உப்பை எடுத்து கொஞ்சம் போய் வெயில்ல கொண்டு போய் வைங்க. ஒரு பெரிய சுளவுல பெரிய தாம்பாளத்துல நல்லா வாங்கின உப்பை விறகி வெயில்ல வச்சுட்டோம்னா 3 மணி நேரத்துல அயோடின் ஆவியா போயிரும். திரும்ப எடுத்து பாட்டில போட்டு வச்சு அதையாவது பயன்படுத்திக் கொள்ளுங்க. அன்றைக்கு விமானத்தில் போகும்போது ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அந்த புத்தகத்துல ஒரு பெரிய படம், ஒரு பெரிய கல்லீரல் படம். அந்த கல்லீரத்துல மருத்துவர்கள்லாம் சேர்ந்து அந்த கல்லீரலை கழுவி விடுற மாதிரி இந்த ஸ்கேவெஞ்சிங் குரிய இதை வச்சு படம் போட்டிருக்காங்க. பார்க்க அழகா இருந்துச்சு. என்னடா போட்டிருக்காங்கன்னு விரிச்சு பார்த்தா ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய, இங்க இருக்கக்கூடிய மருத்துவ நிறுவனத்தினுடைய விளம்பரம். அவர்கள் என்ன போட்டிருக்காங்கன்னா, இன்னும் கூடிய சீக்கிரத்துல மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல கல்லீரல் நோயாளிகள் உருவாவாங்க, அதனால நாங்க புதிய டெக்னிக்கையும் புதிய மருத்துவமனை கிளைகளையும் துவக்குறோம்னு எழுதியிருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? மூளைக்கு மூளை மதுபான கடைகளை திறந்து வச்சு அத்தனை பேர் எங்களை குடிகாரர்களாகி ஆக்கியதுதான் இதுக்கான மிக முக்கியமான காரணம்.
நண்பர்களே, உணவில் எந்த அளவுக்கு நம்ம கவனம் செலுத்துகிறோமோ அதே அளவுக்கு மதுவை விரட்டி அடிக்கவும் நாம் தயங்கவே கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தில் பிடித்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பிடி மது. இன்றைக்கு அதை வந்து மெது மெதுவா அதை வந்து சோசியல் ட்ரிங்கிங், கொஞ்சமா குடிச்சா ஒண்ணு வராது. சில பேர் சொல்றாங்க கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் போகும்னு டாக்டர் சொல்றாருன்னு. அந்த டாக்டருக்கு யார் ஊத்தி கொடுத்தான்னு தெரியாது. இப்படி எந்த விதமான தரவுகளும் கிடையாது. வெகு சமீபமாக கூட நவீன மருத்துவத்தினுடைய நியூ மெடிக்கல் ஜேர்னல்னு ஒரு பத்திரிகை வருது. அவர்கள் 13 ஆண்டுகள் கோஹார்ட் எபிடமாலஜிக்கல் ஸ்டடின்னு ஒண்ணு உண்டு. ஒரு பெரிய சமூகத்தை தொடர்ந்து கண்காணித்து அவன் எவ்வளவு குடிக்கிறான், குடிக்கும் போது எதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றான், குடிக்கும் போது எதை கலக்கிறான், குடிக்கிறதுல அந்த மதுவில் எத்தனை சதவீதம் ஆல்கஹால் இருக்கு, எல்லாத்தையும் புள்ளிவிவரம் விட்டு கடைசியாக ஒரு அறிக்கை சொல்லியிருக்காங்க. நீ தீபாவளிக்கு மட்டும் குடிக்கிறியோ இல்ல தீபாவளியை தவிர மற்ற நாள்ல எல்லாம் குடிக்கிறியோ, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ 40% ஆல்கஹாலா 60% ஆல்கஹாலாம் கவலை இல்லை, நீ மது அருந்துனா கண்டிப்பா உங்க வீட்டுல சங்கு உண்டு. அந்த சங்கு 60 நாள் கழிச்சா இல்ல 6 வருஷம் கழிச்சாங்கிறது சதவீதத்தை பத்தி வேறுபடலாம். ஆனா சங்கு உறுதி அப்படின்னா அந்த ஆர்டிகல் முடியுது. இப்ப என்ன எவ்வளவு ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழல்ல இருக்கும்னு பாருங்க. நண்பர்களே, நாம் அடுத்த சமுதாயத்தை ஆரோக்கியமாக கொண்டு வர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களை படு வேகமாக அகற்ற வேண்டும். எந்த துறை மருத்துவத்தில் சிகிச்சை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கு மிக அடிப்படையான விஷயம் உணவு தான். அந்த உணவு ரசாயன கலப்பில்லாமல் நம் அருகாமையில் விளைவிக்கப்பட்ட இடத்திலிருந்து வர வேண்டும். நம் அருகாமையிலிருந்து கிடைச்சு வரும்போது எங்கேயோ முகம் தெரியாத நம் எங்கேயோ ஒரு இடத்துல வேர்வையும் சிந்தி கண்ணீரோடு காத்திருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய கண்ணீரை துடைக்கணும்னு நம்ம அத்தனை பேரை நினைச்சோம்னா, நம் அருகாமையில் இருக்கக்கூடிய நம் பகுதியில் விளையக்கூடிய பயிர்களை, தாவரங்களை நாம் உணவாக எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த வெளிநாட்டு சாக்லேட்டை வாங்கி திங்கிறதுக்கு பதிலா நம்ம உள்ளூர்ல விளையிற கடலை மிட்டாயை சாப்பிடுவோம். கடலை மிட்டாயில கடலையை பிரிச்சோன்னா 2 முத்துக்கள் இருக்குது, அது 2 புரத கூறுகள் இல்ல, எங்கேயோ கரிசல் காட்டில் சிந்திய கண்ணீர் தான் அந்த 2 துளி. அப்ப நம்ம மகிழ்ச்சிக்காக நம்ம சந்தோஷத்துக்காக ஒரு இனிப்பை எடுக்கணும் அப்படின்னா அது இன்னொரு விவசாயியின் கண்ணீரை துடைக்கக்கூடிய கடலை மிட்டாயாகத்தான் இருக்கணும். அது கடலை மிட்டாயோ எள்ளுருண்டையோ பக்கத்தில் அருகாமையில் நம்ம ஊரில் விளையக்கூடிய உணவுகளை கொண்டாடுவதற்கு கூட பயன்படுத்திக் கொள்ளலாம்.